அத்தை ஃபோன் பண்ணி அழுதா அப்படி அந்த ஆள் இறந்து போட்டாருன்னு சொல்லி. அப்போ வந்துட்டு செல்லக்கிளியப்பா வாங்கி போனார். திடீர்னு நல்ல மாதிரி கதைச்ச மனுஷன். அம்மம்மாலேருந்து எல்லாருமே எடுத்து சொன்னோடனே கண்ணெல்லாம் கலங்க.
அம்மா இப்பதானே வந்தவ காலமே.
இப்போ ஒரு வருத்தம் உண்டா கூட நாங்கள் போய் பார்ப்போம். என்ன அப்படியே அதில் கூட இல்லை.
அதுதானே நானும் கதை கேட்க நல்ல வழியாக தான் கதைச்சு. ரெண்டு கிலோ இந்த பெம்பலெல்லாம் அடிச்சு கதைச்சு.
என்ன
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன், நீங்கள்
நான் சொல்லக்களையும்
நான் பிஸியா
பிஸியா? இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வளமை போல வந்துட்டு எங்கே விட்டு முத்தத்துலாம் இருக்கிறோமே.
முத்தத்துல
நாங்கள் முத்தத்தில் இருக்கிறோம்.
ஆமாம் தெரியும்.
ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்றைய தினம் வந்துட்டு வீடியோ ஒன்றுமே வந்துட்டு நாங்கள் பதிவு செய்யலை. அதுக்கான காரணம் என்னன்றதை வந்துட்டு செல்லக்கிளியப்பா தான் சொல்லுவார். அவரை வந்து விளக்கப்படுத்துவார். என்ன அப்படித்தானே?
ம் என்ன பிரச்சனை? நேற்று என்ன நடந்தது?
ம்.
என்ன நடந்த?
அது இந்த அன்றைக்கு வீடியோ போட்டுனாங்க இல்லை
ஓ, அச்சுவேலியில் வந்துட்டு
ஓ,
அச்சுவேலியில்
வீடியோ போட்டிருப்போம். அதாவது வந்துட்டு செல்லக்கிளியப்பாண்ட நெருங்கின சொந்தங்கள் வந்துட்டு நிறைய காலமாக வந்துட்டு மிஸ் பண்ணிட்டோம், நம்ம தான் போய் பார்க்க போகிறோம்னு சொல்லி வீடியோன்னு போட்டிருந்தாங்க.
பார்க்க போறோம்னு சொல்லி போட்டு
பார்க்க போனாங்க. இப்போ ஆளையும் கூப்பிட்டு வச்சு கழிச்சினாங்களே இல்லையோ பேசுவாங்க.
ஓ, நல்ல பெம்பலா வந்துட்டு கதைச்சினாங்க. அந்த இடத்துல வந்துட்டு நிறைய பேர் வந்து சொல்லுங்க, அந்த கதையை பார்க்கவுமே அவையிலெல்லாம் வயசு போனாக்கள் வந்து கதை கேட்க நல்லா இருக்கு, அவையில பார்க்க வந்துட்டு இப்படியான வீடியோ போடுங்க தம்பி என்று, ஓ சந்தோஷமா இருக்கு, நீண்ட காலங்களுக்கு பிறகு செல்ல கிளியப்பா வந்து சந்திச்சிருக்கார் சொல்லி இல்லாமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தவங்க.
சந்தோஷமா இருக்கு.
அந்த வீடியோவில் வந்துட்டு எடுத்து அந்த சின்ன யானை
அந்த சின்ன ஐயா நேற்று மரணமாக போனார்.
ஓ நேற்று
முந்தினத்து நேற்று தான் எடுத்து
முன்னேற்றம் அந்த என்ன எடுத்தால் முந்தின நாள் அது ஒரு காலமான 2
காலமாடார்.
காலமான நேற்று அண்டைக்கு பின்னேரம் வந்துட்டு வீடியோ எடுத்தாங்க இருக்குல்ல.
மணிக்கு என்ன
அத்தை ஃபோன் பண்ணி அழுதா அப்படி அந்த ஆள் இறந்து போட்டாருன்னு சொல்லி. அப்போ வந்துட்டு செல்லக்கிளியப்பா வாங்கி போனார். திடீர்னு நல்ல மாதிரி கதைச்ச மனுஷன் இறந்துட்டாருன்னு சொல்லி. உண்மைக்கு வந்துட்டு சரியான முறை கவலையாக இருந்துச்சு என்ன?
உண்மையாக அதுதான் எல்லாரோட நாங்கள் போய் கதை கேட்க எங்களுடைய இவ்வளோ பேடியாக எல்லாம் கழிச்சு மாறாது.
அதை விட மாமாட்ட வாடுறது தானே அந்த அளவு.
மற்றது அந்த சாவும் வந்து ஒரு திடீரென்று அந்த வருத்தமாக கிடந்தது.
இல்ல இல்ல, அந்த அளவுக்கு ஒரு வருத்தம்
இல்லையாம், அந்த ஆள் என்னன்னு
ஓ
இல்லை.
சொன்னால் நார்மலாகவே வந்து நடந்து திரியுதாள்.
நடந்தது.
போன இடத்துல கம்பி ஒன்று தடுக்கப்பட்டு விழுந்து வெயிலுக்கு இருந்து அப்படி இறந்தாமன்னு சொல்லியிருந்தீங்க.
வெயில் வெயில்.
நம்ம என்னன்னு தெரியல.
நாங்கள் உங்கள் பொந்தாங்கள் சரி
ஓ, அதனால வந்துட்டு நேற்று நாங்கள் வந்து ஒருத்தர் வீட்டை இல்லை. அப்போ எல்லாருமே வந்துட்டு அவங்க வீட்டை நாங்கள் போனாங்க. அப்போ செல்லக்கிளியப்பா நான் எல்லாருமே வந்து போயிட்டு பின்னேரம் அடுத்தாங்க தான் வந்தது என்ன.
இன்னும் வேற வந்து நாங்களோ
அப்போ நாங்கள் வந்துட்டு எங்கள் வீடியோவில் எப்படி வந்துட்டு அறிமுகப்படுத்தினாங்களோ அப்படியான ஒரு ஆள் இறந்துட்டோன்னா நாங்கள் கண்டிப்பாக வந்துட்டு சொல்லணும் என்ன, எல்லாருக்கும் தெரிவிக்க வேணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக தெரிவிக்க போகணும். தெரிவிக்க இன்றைக்கு சொல்லி பார்க்க போனால் உண்மையாக இந்த கதையை கதைக்கு வீடியோ எடுக்கிற படி ஆகணும்னு சொல்கிறாங்க.
என்னன்னு சொல்கிற,
ஆ அது பிடிக்கும் பிடிக்கும்.
அவனுக்கு அந்த ஆள்னா பிடிக்கும் சரியான முறைக்கு.
ஏன் உண்மையாக என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அந்த ஒரு வயசு சொல்லி எங்களை போகிறோம். உண்மையாக இல்லையா ஒரு பகுடியாக எல்லாம் கழிச்சிருச்சேன்னு நல்ல வெம்பலாக காய்ச்சேன்.
உண்மைக்கு வந்துட்டு சொன்ன நம்ப மாட்டீங்கள். இங்கே அம்மம்மாலேருந்து எல்லாருமே எடுத்து சொன்னோடனே கண்ணெல்லாம் கலங்க துவங்கிட்டேன்.
அம்மா இப்பதானே வந்தவ காலமே.
கண்ணெல்லாம் கலங்க நான் அளவு நான் சொன்னாங்களா அம்மம்மா அவங்களாம் இருக்கிறா கவலையாக கிடக்கான்னு நான் வரையிலையாமண்டு.
என்ன அம்மா காலமே தான் வந்தவ.
ம்
ஓ அப்போ முந்தின நாள் போனவா என்ன?
இந்த காலம் உடனே
ம்
முந்தின நாள் போய் இன்றைய காலமே வந்தவன்
போனவ.
அவற்றை வீடியோ வந்துட்டு நாங்கள் ஆட் பண்ண கொஞ்சத்தை வந்து ஆட் பண்ணி காட்டுறோம்.
ஒரு கொஞ்சம்.
இவ்வளோ பம்பலாக வந்துட்டு நீட்டாலாம் கதைச்சவருன்னு சொல்லி பார்க்க வந்துட்டு அவ்வளோத்துல வந்துட்டு எனக்கே சிரிப்படைக்கலாம் போயிட்டு அப்படியான வீடியோ தான் வந்துட்டு எடுத்து நாங்கள் முதல்ல என்ன.
எடுத்து நாங்கள்.
ஆனா இன்றைக்கு அவன் அந்த வீடியோ
ஆனால் அந்த திடீரென்று மரணம் என்று அறிவிக்கல உண்மையாக என்ன நம்ப முடியாத காரணமாக போச்சு.
ம் நல்ல மாதிரி இருந்த மனுஷன் என்ன.
என்ன இப்படி இருந்தால் தங்களுக்கு வருத்தமோ துன்பமோ ஒன்றுமே இல்லையே.
ம் ம்
அப்படியா நிலைமையில இருந்தால் திடீர் மரணம் என்று சொல்லி ஒரு அதிர்ச்சியான இல்லையா இருக்கும்.
உண்மைதான் கண்டிப்பாக.
ம்
அதோட வந்துட்டு என்னன்னு சொல்றது,
அந்த அண்டைக்கு கலகலப்பா கதைச்சு சிரிச்சு மாமா வீடியோவில் எங்களோட வீடியோவில் நிற்கிறல்ல.
ம்
ம்
இனி அவை கதை பார்க்க சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷம். அப்போ அந்த டைம் வந்து அவாக்கும் கொஞ்சம் வீடியோ எடுக்க பிடிக்கல. இப்படி ஒரு திடீரென்று வந்துட்டு இருந்தோன்னே உண்மைக்கு வந்து எங்களாலே வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியல. என்ன நல்ல மாதிரி ஒரு இருந்தால்
ஓ இதுக்குள்ள உண்மையாக எனக்கு நம்பிதான் காரணமாக போச்சு. என்ன பகுடியாக கிடக்குன்னு அந்த நாங்கள் போன இடம் கூட இந்த மாதிரி பகுடியாக கழிச்சு சிரிச்சு அதை விட அந்த நாளைக்கு இப்போ ஒரு வருத்தம் உண்டா கூட நாங்கள் போய் பார்ப்போம்.
உண்மையை சொன்னோன்னு
என்ன அப்படியே கூட இல்லை,
அதுதானே. ம்
இல்லை அன்றைக்கு ஒரு வருத்தம் கடுமையா இருந்திருந்தாலும் எல்லாரும் போய் பார்த்து போட்டுருந்தாலும் வந்திருக்கலாம் சந்தோஷமா.
அது ஒன்றுமே இல்லை.
ம் அப்படி ஒன்றுமே இல்லை.
இது டப்பான ஒரு அறிவித்தல் முடிஞ்சுதுண்டு.
ம்
அவ என்னன்னு சொல்லுவோம், வெயில் இருந்தானே வயசு போனாலும் 85 86 வயசு ஆகும் அவருக்கு என்ன
வெயில் தான் உண்மையா, வெயில் செய்கிற வெயில்.
ஆ
85.
அப்படின்னு. நானும் கதை கேட்க நல்ல வழியாக தான் கதைச்சு அன்றைக்கு இந்த பெம்பல் எல்லாம் அடித்து கதைச்சது.
என்ன
அது வந்து சரியான முறை கவலை. அப்போ வந்து நேற்றும் வீட்டு நாங்கள் எடுக்கல. இன்றைக்குமே வந்துட்டு
மாமா கனகாலத்துக்கு அப்புறம் போய் சந்திச்சுட்டு தானே.
ஓ மேனே
ஓ கடைசி யாருக்கு தெரியும் பார்த்தீங்க காலங்கள் என்ன உண்மையாக போய் சந்திச்சு காய்ச்சி உண்மையாக இது இருந்திருக்கு.
அதுதானே என்ன சந்திக்கணும் ஒன்று விதியாக இருந்தது நீங்கள். ம் அப்போ நேற்று போன இடத்துலேயும் அவையிலும் சில கிளிப்பெல்லாம் போக கட்டி பிடிச்செல்லாம் அழுதுச்சினோம்.
அதை கண்டு காய்ச்சி அது என்ன.
அப்போ நாங்களும் வந்து முடிச்சு கொண்டு அப்படியே வீட்டை வந்துட்டோம்.
ம்
நேற்று தினம் வந்துட்டு வீடியோ ஒன்றுமே வந்துட்டு பதிவு செய்யலை. காரணம் என்னென்னா அவர் இறந்ததால் வந்துட்டு பதிவு செய்யலை. இன்றைய தினமுமே வந்துட்டு நாங்கள் வீடியோ ஒன்றுமே வந்துட்டு போட இல்லாமல் தான் இருந்த நாங்கள். காரணம் என்னென்னா அதுக்கு என்ன காரணம் இன்றைக்கு வீடியோ போடாமல் இருக்கிறாரு?
என்ன காரணம் தெரிஞ்சா சொல்லு, நீ வா விஷயத்துக்கு வா.
ஓ ஒரு 2 நாளைக்கு முன்னம் வந்துட்டு பார்த்துருப்பீங்க இப்படி அந்த பாஸ்ட் ஆர்டினன்ஸ் சொல்லி பிடிச்சி எழுதினு போலீஸ் ஆக்கள் வந்துட்டு பிடிச்சி எழுதினேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஃபைன் கொஞ்சம் கூட எழுதினேன்னு சொல்லி அது வந்துட்டு கோர்ட்ஸுக்கு என்ன ஓ கோர்ட்ஸுக்கு விட்டாச்சு.
ஓ ஹோட்ஸு கூட்டா சொல்லுங்க.
அப்போ வந்துட்டு ஓ அதனால் வந்துட்டு இன்றைக்கு தான் வந்துட்டு கோட்ஸ்ன்னு சொன்னது.
அதான் வெளியே இருக்குமே
அப்போ வெள்ளை ஷர்ட்டும் கருத்த ஜீன்ஸோட தான் வந்துட்டு போனோம். காலமே 9 மணிக்கு போனான். இப்போ நேரம் வந்துட்டு 3 மணி ஆகுது. இப்போ தான் வந்துட்டு வீட்டை வந்து நான் உண்மைக்கு வந்துட்டு கவலைக்குரிய விஷயம் என்னென்னா கொஞ்சம் காசு கூட அடித்து போட்டேன்.
தெரியல கொடுத்தவங்களுக்கு தான் எனக்கு நான் கேட்கவே இல்லை.
அதுதான் 7500 ரூபா வந்துட்டு வேண்டியிருக்கணும் ஃபைனுன்னு சொல்லி இப்படி ஓடி பிள்ளையண்டு.
ம்
அப்போ வந்துட்டு ஃபைனையும் கட்டிட்டு நானும் கைந்தண்ணாவும் தான் காலமேலேருந்து மினக்கட்டு இருந்து அதை எல்லாத்தையும் முடிச்சு போட்டு வந்த நாங்கள். இப்போ லைசன்ஸ் எடுக்கிறாக்கா வந்துட்டு இப்போ 4 மணி வரை சொன்னா அப்போ போகணும்.
நான் போகிறீங்க.
ம் ம் அப்போ அது வந்துட்டு பெரிய ஒரு பேரமாக இருந்த இவ்வளோ நாளும்.
ஆ
அப்ப நேற்று வீடியோ போடல.
இந்த இல்லை லைசன்ஸ் இல்லை, போலீஸ் பிடிச்சது அப்படி என்ன இப்போ கேஸ் முடியும்.
லைசன்ஸு. அப்போ இன்றையோட அந்த கேஸ் முடிஞ்சுது.
ஓ என்னமோ நாங்கள் அளவா ஓடினா சரி, என்னண்டாலும் என்னமோ ஓட மாட்டேன்.
அளவாக அதையெல்லாம் உங்களாம் இருக்குது விஷயம்.
என்னமோ 20க்கு அங்கே தாண்டாது.
கூடமான உருட்டி கொண்டு இருக்கீங்க, உருட்டி கொண்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு எப்போ வேணாலும் முறைச்சி போட்டு பார்த்துட்டு
அது நான் முறுக்கு சத்தங்க மெதுவாக தானுங்க போனேன், முறுக்கு சத்தங்க எடு பெருசா
சரி. அதே அப்போ அதோட வரும் போக மாட்டே யோசிக்கணும்.
யோசிக்கணும் என்ன. அப்போ வந்துட்டு அதனால வந்து இன்றைக்கு வீடியோ நம்ம எடுக்கிறேன்னு இருந்தா அப்போ இப்படி செல்ல கிளிப்பா அந்த சொந்தக்காரர் நெருங்கின சொந்த உறவுகள் என்ன அவையிலும் வந்துட்டு இறந்தோடனே அப்படியே அதே மக்கள் நாங்கள் சொல்லத்தான் வேணுமென்றக்காக கதைச்சு நாங்கள் அம்மாமே சரியான முறை கவலை, அதனால அவனும் கதைக்கிறா இல்லாமல் என்ன நினைக்கிறது.
ம் ஓ ம் ஆ ஆனால் உங்களுக்கு பாரு குப்பண்டு வேர்க்கு பாரு.
என்னத்த கவலைப்படுறது?
ஏ நம்ம துடைங்க துடைங்க
இல்லை வேர்க்கு இவ்வளோ காற்று அடித்தாலும் வேர்க்குது.
மாமாக்கு எப்பவுமே நக்கல்.
இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை, வேர்க்குது வேர்க்குது வேர்க்குது.
இது என்ன நக்கல் வேர்க்குது துடைங்க.
வேர்க்குது, நான் திரைச்சிட்டேன் விடடா.
உண்மை உண்மை.
அப்போ வந்துட்டு என்னென்னு சொல்கிறது, பெம்பலா வந்துட்டு நான் கதைக்கிறது வந்துட்டு வளமை என்ன.
ஓ
ஆனால் இப்படியான இதில் வந்துட்டு கதைக்கவும் இல்லை, அவர் கவலையாமல் இருக்கல. நான் அவர் இப்படி திடீரென்று இருந்தது அது வந்து.
ஓ அது என்ன சார், நீ நடந்து முடிஞ்சுது.
ம்
நீ பற்றி
நாளாண்டே போகணும் போமே மாமா.
அப்போ நாலு எட்டாம் போகிறீங்களே.
ஓ போகத்தானே உனக்கு இருந்து.
அப்புறம் அவர் எட்டு சாப்பாடு சாப்பிட தானே வேணுமே.
நாளாண்ட என்ன கிழமை?
புதன்.
புதன்
வியாழன்டா கிடைச்சால் வியாழன்டா இந்த பிறந்த நாள் சொல்லி கொண்டு இருப்பாங்க
ஏன் ஓஹோ இவற்ற பிறந்த நாள் வந்துட்டு முதலாம் தேதி என்ன?
சொல்லுவாங்க. அப்படி பிறந்த போட்டு வரலாம்.
முதலாம் தேதி வந்துட்டு செல்லக்கிளியப்பான பிறந்த நாள். மறக்காம வந்துட்டு இந்த வீடியோவிலேயே என்னன்னு சொல்றது பிறந்த நாள் வாழ்த்துக்கு தெரிவிச்சு விடுங்க.
ம்
இதான் வந்துட்டு எங்களோட இப்போ இன்றைக்கு எடுக்கிறது வந்துட்டு கடைசி வீடியோவாக இருக்கும்.
ம்
அடுத்தது வந்துட்டு பிறந்த நாள்லாம் சந்திப்பியல என்ன.
ஓ
அப்போ நாங்களும் எங்களையும் கூப்பிடல பிறந்த நாளுக்கு.
கண்டிப்பாக கூப்பிடத்தானே உங்களை கூப்பிடாம இந்த ஒற்றுமையாக இருக்கிறோம். இது என்ன கதையோ படமோ?
எத்தனை வயசு பிறந்த நாள்? எத்தனை வயசு
அப்ப சொல்லுவோம்.
92
சொல்லுங்க சொல்லுங்க.
அது
62.
62 வயசு. ஆனா 62 வயசு கொஞ்சம் இல்லை.
ம்
அங்க போனா சித்தரில் போனா சொல்லிச்சுன்னா சின்ன பொடியம்மா கிடக்கு அந்த அவருக்கு
அது சும்மா பாருங்க, ஆகல வந்து கிட்ட பார்க்க, அது அந்த தூரத்தில் வச்சு பார்க்க.
அவருக்கு என்ன பேர்? முத்தையாவோ?
ஆ
முத்தையா சின்னையா
சின்ன ஐயா
சின்ன ஐயா சின்ன ஐயா சின்ன ஐயா போறியா
இல்லை மற்றவர் அவரால் குண்டால் வந்து காய்ச்சி உங்களோட நேற்று.
நல்ல ஐயா.
நல்லையா வந்து பார்த்துட்டு
ம்
நல்ல ஐயா, சின்ன ஐயா, பெரிய ஐயா.
அவருக்கு 62 வயசா வேற 63 வயசுனா கிட்ட கிட்ட வந்துட்டு நாங்கள்.
அது அவருக்கு 63. அறுபது. ஓ
அப்ப அவரையும் சொன்னாங்க, அவர் இறந்த இடத்துல நாங்க சொன்னாங்க நீங்களும் போக அப்படின்னாங்க.
ஆனா அவருக்கு காட்டி இருக்கலாம்
வருவோம்.
அவர் டக்குனு என்ன ஓடினா ஃபோன் நம்பர் தான் தேவை.
வீடியோவை.
ஓ ஃபோன் நம்பர் தானே அவர் எழுதி கொண்டு தெரியாது போல இருக்கு எனக்கு சின்ன அந்த பேப்பருக்குள்ள.
ஓ ஓ எழுதி ஒரு துண்டு வச்சுக்கிறேன்.
ஓ
அப்போ டக்குன்னு அவர் என்ன இப்போ தெரிஞ்சாலும் தான் இருக்காங்க இந்த யார் சிவலிங்கம்.
ஏன் மாமா?
ஆ
அந்த சிவலிங்கத்தை மண்டையை போட்டால் தனக்கு டக்குன்னு அடிக்கட்டும் நம்பருக்கு தான் எங்கே இருந்தாலும் பெரியதான் படிக்கல ஒன்று
அப்ப அந்த சாவன் அதான் நல்ல சிவலிங்கம் அவர் உண்டு மாமன்.
இல்லை. சிவலிங்கம் சிவலிங்கம்
ம் ஓ அப்போ வந்துட்டு அவர் வந்து அடிக்கணும்னு சொல்லி அதோட அவர் வந்து சேஃப்டியாக தான் நம்பர் நாளைக்கு வச்சு வந்துட்டு ஏன்னு சொல்லுங்க பாப்போம்.
குண்டு மாமன். ம் ஓ
எதுவும் தனக்கு போறாங்க நடந்தாலும் பொக்கெட்டுக்கு என்ன எடுத்து காய்க்கணுமெண்டு.
கேட்கட்டும் மற்ற அவன் இப்போ கேட்டால் இப்போ போனை பார்த்து சொல்கிறாங்களே இந்த நம்பரை காட்டின வேறு சரியாது.
ஓ சில பாடம்.
அவர் அப்படி எழுதி வச்சு கொண்டு திரிகிறார். ரெண்டுல நேற்று எதிர வந்து அந்த செத்த விட்டு வள வேண்டிய நிறைய பேரை சந்திக்கலாம்.
ம்
தன்னோட கதைக்கிறாக்காண்டி அவையில நம்பரெல்லாம் கொடுப்போம்.
ஆனால் அவரையும் நாங்கள் காலத்துக்கு புறம் நானும் சந்தித்தேன்.
ஆமாம் சின்ன வயசுல வேண்டதாமே.
சமதானம் இதில் கண்டா ஒரு இடப்பட்ட காலத்தில் கண்டால் அப்புறம் ஆளை சந்திக்கல.
சரி.
ஆனால் நேற்று தான் சந்திக்க முடியாது. வியாக்கரணத்துக்கு பேசிட்டோம் சந்திக்க.
பிறகு சொன்னார், உங்களை வந்துட்டு நாங்கள் வீட்டை வரணும்னு எதிர்பார்க்குறோமாம். அவர் சொன்னார், நீங்கள் செத்தாலும் நீங்கள் வரமாட்டீர்கள் தன்னிட்டேன் அப்படி சொல்லி
ஏன் அதை அப்படி சொல்லுது?
ஏ
போட்டது.
உண்மையாக சொல்லுது.
ஏனண்டா போற இல்லை தானே ஒரு இடம்.
இல்லை, நான் போகலை தானே ஒரு நான்
ஆ
அப்ப அந்த சொல்லிச்சு என்னன்னா கவலையா, நீங்க செத்தாலும் வர மாட்டீங்க.
போகலை. அதாவது அந்த சொல்லுது, அதான் நீ செத்தா, நான் செத்தாலும் பெற மாட்டேன், இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறாள்.
ஒரு நாளைக்கு அவரை போய் நாங்கள் சந்திச்சே ஆகணும்.
கண்டிப்பாக சந்திச்சாகணும்.
என்ன போயிட்டு கதைக்கணும்.
அப்போ நான் கேட்டேன், நான் எங்கே இருக்கிறியான்னு கேட்க,
எந்த இடம்?
தெல்லிப்பழை இது நீர்வேலி கந்தசாமி கோயில் நான் வச்சுக்கிறேன், நானே மறந்து போட்டேன்.
இல்லை இல்லை நீர் வேறு கன்சர்ன் அடிக்கின்றது. ஓமோ நீ வந்து எனக்கு ஞாபகம் வேண்டாம், அந்த அளவுக்கு போய் சந்திக்கணும் நாங்கள் கண்டிப்பாக.
அவரை வந்துட்டு நாங்கள் கண்டிப்பாக போய் வந்து சந்திப்போம் ஒரு நாளைக்கு. என்ன கண்டிப்பாக சந்திப்போம்.
ஓ கண்டிப்பாக சந்திப்போம்.
உங்களுக்கு வந்துட்டு எனக்கு இப்போ என்ன கவலை என்று சொன்னால், என்னால் வந்துட்டு இந்த 7500 ரூபா காசு அநியாயமாக போச்சு என்று சொல்லி தான் உங்களுக்கு வந்து சரியான முறை கவலையாக கிடக்கு. ஃபர்ஸ்ட் டைம் என்ன ஃபர்ஸ்ட் டைமா
ஃபஸ்ட் டைம் இருந்தாலும் இப்போ விளையாடு தனி நான் சொல்ல கோட் சென்டரில் இன்னும் கூட வையாண்டு உண்மையாக எதிர்பார்த்த நாங்கள் அப்படியே வந்துட்டு ஒரு கடவுள் செய்தால் அது கூட குறைஞ்சா வந்திருக்கு பிரச்சனை இல்லை.
இல்லை அப்படி தான் சொன்னது. ஆனால் என்னவோ தெரியா கடவுள் என்ன. ம் ம் ஃபர்ஸ்ட் டைமாக வந்துட்டு கோட்ஸ்ன்னு சொல்லி அது போனது வந்துட்டு சரியான முறைக்குமே வந்துட்டு கவலையாக இருக்குது.
ம்
ம்
ஒரு காலமும் போனதில்லை. ஃபர்ஸ்ட் டைம் என்ன
எல்லாம் அப்படித்தான். கால கஷ்டம் போச்சு போடுறது.
அம்மா சொன்ன மாதிரி இந்த குறிப்பு பார்த்தா மனுஷனா இருக்கல்லோ அவர் காலம் வந்து இல்லை உண்மைக்கு வந்துட்டு. சரி ஓகே, இவ்வளவுதான் வந்துட்டு வீடியோ.
இங்கடா இந்த தூக்கணாங்குருவி கூடு அதுக்கு கத்துதடா.
என்னன்னா என்னது அங்க தூக்குனாங்குருவி கூட பார்ப்போம்.
ஓ பாப்போம்.
காட்டுங்க காட்டுங்க.
பார்ப்போம்.
இங்க கலைக்காம
கவுங்க கவலை காட்டுக்கோ. இங்க குஞ்சு குஞ்சு பறிச்சிருக்கு.
பிடிச்சி பாப்போம்.
ஓ
உழுக்க நிக்குதடா பாவமடா.
இதுக்கு நிக்குதோ நிக்குது.
அது ஏன் கலெக்டர் அப்படியே விடுங்க, இருக்கட்டா இருக்கட்டும்.
இங்க குஞ்சு பறிச்சு நிற்கிது உள்ளுக்குள்ள. எல்லாத்தையுமே வந்து சொல்லணும்னு இருந்தாங்க, எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டோம். மற்ற வந்து தூக்குனாங்குருவி கூடலாம் காட்டினாங்க எல்லாம்.
காட்டியா சரி. நான் எதிர்பார்க்கல இவ்வளோ தூரத்துக்கு பெரும் வந்து என்னது
என்ன
இல்ல தூக்கணாங்குருவி கட்டக்கூடாதான் கூடு.
தூக்கணாங்குடி குடு காட்டுவோம் வந்து
சொன்னேன் சூக்குனாங்குருவி என்று.
அது இந்த படிக்காத அதான் சொன்னேன்.
இது சூக்குனாங்குருவி இல்லை, மாங்குயிலம்மா அந்த.
இல்ல தூக்கணாங்குருவிதான்.
அப்ப
சரி சரி, அது என்ன மாதிரி கேட்டா.
சரி என்ன குருவி என்ன நாங்கள் இரவுக்கு பார்ப்போம் பொறிக்க.
ஓ ஓ
என்ன இரவு பிடிச்சி பொறிக்க பார்ப்போம்.
ஓ ஓ
ஓகே, இவ்வளவுதான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் இப்படியான கவலையான சம்பவத்தை காய்ச்சி போட்டு சிரிக்கிறோம்னு நினைக்காங்க. எங்களுக்கு வந்துட்டு அது பழக்க தோஷம் என்ன, சிரிக்காம என்ன செய்யற ஒன்றும் செய்யலாது.
அதுக்கு அது வழக்கம் சிரிக்காம என்ன ஒன்றும் செய்ய. ம்.
ஓகே, இவ்வளவுதான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்களை வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற எங்கள் சேனலுக்கார ஃபஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பட்டனை கொடுத்துன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட அந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.